Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து TET exam paper 2க்கான Top 7 தமிழோட top 7 questions, important questions தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து பார்க்க போகிறோம். ஸோ எக்ஸாம்க்கு எல்லோரும் வந்து நல்லா படிச்சிருப்பீங்க, ப்ரிப்பேர் ஆகிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லா எக்ஸாம் எழுதுகிற எல்லா பேத்துக்குமே அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள் வந்து சொல்லிக்கிறோம். ஸோ நல்லபடியாக வந்து எக்ஸாம் எழுதுங்க, பதட்டமாகாமல் ஸோ நிதானமாக எக்ஸாம் எழுதுங்க. ஸோ எல்லாமே படிச்சிட்டேன் அப்படின்ற கான்ஃபிடென்ட் வந்து உங்களுக்குள்ளே வரணும். ஸோ அந்த மாதிரி கான்ஃபிடென்ட் வந்துச்சுனாலே நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆயிடுவீங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ இதில் பாஸ் ஆனால் பேப்பர் 2 இப்போ நடக்க போகிறேன், இன்றைக்கி நடக்க போகிறேன். இந்த எக்ஸாமில் பாஸ் ஆனால் வேலை கிடையாது. இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ 150க்கு 82 வாங்கினா போதும். ஸோ தாராளமாக வந்து வாங்கலாம். ஸோ அதை வந்து உங்கள் மனசில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுதுங்க, ஓகேங்களா? All the best. இப்போ கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சைக்காலஜியில் இருக்க டாப் 7 கொஸ்டின் பார்க்கலாம். இரு காரணி கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஸ்பியர்மேன். இரு காரணி கோட்பாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஸ்பியர்மேன். பர்கின்ஜி கோட்பாட்டின் மூலம் குறிப்பிடப்படும் மாற்றம் எது? ஆன்சர் வண்ண செறிவு உணர்வு. பர்கின்ஜி கோட்பாட்டின் மூலம் குறிப்பிடப்படும் மாற்றம் வண்ணச் செறிவு உணர்வு. நெறிப்பிரல் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் யார்? ஆன்சர் ஹூட்டன். நெறிப்பிரல் நடத்தை கோட்பாட்டை வழங்கியவர் ஹூட்டன். அறிவுரை பகிர்தல் வகைகளின் எண்ணிக்கை 3. அறிவுரை பகர்தல் வகைகளின் எண்ணிக்கை 3. வளர்ச்சிகள் சார் செயல்கள் என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? ஆன்சர் ஹாவி காஸ்ட். வளர்ச்சிகள் சார் செயல்கள் என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஹாவி காஸ்ட். நினைவு பற்றிய சோதனைகளை முதன் முதலில் நடத்தியவர் எப்பிங் ஹவுல். நினைவு பற்றின சோதனைகளை முதன் முதலில் நடத்தியவர் எப்பிங் ஹவுல். சுய கருத்து என்ற வார்த்தை உண்மையில் யாரால் வந்து முன்மொழியப்பட்டது? ஆன்சர் லெக்கி என்பவரால். அடுத்து தமிழில் இருக்க டாப் 7 கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயேங். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளின் பெருமையை போற்றியவர் யார்? ஆன்சர் ஔவையார். 21 நரம்புகளை கொண்டது எந்த யாழ்? ஆன்சர் பேரியாழ். 21 நரம்புகளை கொண்டது பேரியாழ். சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்தது என்ற கவிதையை இயற்றியவர் கல்யாண்ஜி. சைக்கிளில் வந்த தக்காளி கூடை சரிந்தது என்ற கவிதையை இயற்றியவர் கல்யாண்ஜி.
வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ஆன்சர் ராஜம் கிருஷ்ணா. வேருக்கு நீர் என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் ராஜம் கிருஷ்ணா. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக திகழ்வது தெருக்கூத்து. திரௌபதி அம்மன் வழிபாட்டின் ஒரு பகுதியாக திகழ்வது தெருக்கூத்து. ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. ஆடுக என்பதன் இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. அடுத்து வந்து நீங்கள் சோசியல் மேஜராக இருக்கீங்கன்னா ஸோ சோசியல் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் 7 கொஸ்டின் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்தியா குடிகாரர்களின் நாடாக இருப்பதை விட ஏழைகளின் நாடாக இருப்பதே மேல் என்று கூறியவர் காந்தியடிகள். ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை தொடங்கியவர் யார்? ஆன்சர் நாராயண குரு. ஒடுக்கப்பட்ட மக்கள் மேம்பாட்டிற்காக ஸ்ரீ நாராயண தர்ம பரிபாலன யோகம் என்னும் அமைப்பை தொடங்கியவர் நாராயண குரு. முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சுமேரியர்களால். முதல் எழுத்து வடிவம் யாரால் உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சுமேரியர்கள். கலிங்க நாட்டு அரசன் காரவேலனை பற்றி கூறும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஹதிகும்மா கல்வெட்டு. கலிங்க நாட்டு அரசன் காரவேலனை பற்றி கூறும் கல்வெட்டு ஹதிகும்பா கல்வெட்டு. தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் மௌலானா சௌகத் அலி. தமிழ்நாட்டில் கிலாபத் இயக்கத்திற்கு தலைமை ஏற்றவர் மௌலானா சௌகத் அலி. வேதங்களை நோக்கி திரும்புக என்று அழைப்பு விடுத்தவர் தயானந்த சரஸ்வதி. வேதங்களை நோக்கி திரும்புக என்று அழைப்பு விடுத்தவர் தயானந்த சரஸ்வதி. இந்திய தொல்லியல் அளவீட்டு துறையின் முதல் அளவையர் அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். அடுத்து சயின்ஸ் மேக்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா ஸோ சயின்ஸில் இயற்பியல், வேதியியல், உயிரியல் இருக்க கொஸ்டின் பார்க்கலாம். இயற்பியல் இருக்க 7 கொஸ்டின். நியூட்டனின் முதல் விதி நிலைம விதி என அழைக்கப்படுது. மேகக்கூட்டம் வெண்மை நிறமாக காட்சியளிக்க காரணம் மீ சிதறல். கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு ஸ்க்ளிரா. கண்ணின் உள்ளுறுப்புகளை பாதுகாக்கும் சவ்வு ஸ்க்ளிரா. மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது கால்வனோமீட்டர். மின்னோட்டத்தின் திசையை கண்டறிய பயன்படுவது கால்வனோமீட்டர். பொருட்களின் தொலைவிற்கேற்ப விழிலென்ஸ் தன் குவிய தூரத்தை மாற்றிக்கொள்ள உதவுவது சிலிரிய தசை. இலை ஒளியியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நரீந்தர் கபானி. வாகனங்களில் உள்ள தடை அமைப்பு எதன் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் பாஸ்கல் விதி.
அடுத்து வேதியியல் இருக்க 7 கொஸ்டின். ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலை எது? ஆன்சர் அப்சரா. ஃபிஷ் பிளண்டை தேர்ந்தெடுக்கும் போது பிரித்தெடுக்கும் போது கிடைக்கும் புதிய பொருளின் பெயர் ரேடியம். ஒரு வினாடியில் வெளியிடப்படும் கதிரியக்க சிதைவின் அளவு பெக்கோரல். இரும்பு ஐசோடோப்பான இரும்பு Fe59 எதற்கு பயன்படுது? ஆன்சர் இரத்த சோகையை அடையாளம் காணவும் குணப்படுத்தவும். ஆவர்த்தன அட்டவணையில் இரண்டாவது தொகுதி தனிமங்கள் காரமண் உலோகங்கள் என அழைக்கப்படுது. ஒரு நானோமீட்டர் என்பது 10⁻⁹ மீட்டர். வாகனத்தின் முகப்பு விளக்கு எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? ஆன்சர் டின்டால் விளைவு. அடுத்து உயிரியல் இருக்க 7 கொஸ்டின். இதயத்தின் இதயம் என அழைக்கப்படுவது SA கணு பகுதி. பக்கவேர்கள் எதிலிருந்து தோன்றுகின்றன? ஆன்சர் பெரிசைக்கிள். பாக்டீரியாவை விழுங்கும் விலங்கு செல் எது? ஆன்சர் மோனோசைட்டுகள். கிரெப்ஸ் சுழற்சியின் போது உருவாகும் முதல் பொருள் சிட்ரிக் அமிலம். அட்டையின் சிற்றினத்தின் பெயர் என்ன? ஆன்சர் கிரானுலோசா. அட்டையின் சிற்றினத்தின் பெயர் கிரானுலோசா. இளம் உயிரிகளை பிரசவிக்கும் விலங்குகள் விவிபேரஸ் என அழைக்கப்படுது. நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் வில்லியம் ஹார்வி. நவீன உடற்செயலியின் தந்தை என அழைக்கப்படுபவர் வில்லியம் ஹார்வி. அடுத்து தமிழ் இலக்கணத்தில் இருக்க 7 கொஸ்டின். தமிழில் எத்தனை துணை வினைகள் உள்ளன? ஆன்சர் 40. தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 9 வகைப்படும். ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் என்பதன் தமிழாக்கம் வன பாதுகாவலர். 5 சீர்களை கொண்டது நெடிலடி. ஒரு பாடலில் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை தொடை. குறுந்தொகையின் அடிவரையறை 4 அடி சிற்றெல்லை 8 அடி பேரெல்லை கொண்டது. மோனை முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகை இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இயைபு அடிதோறும் இறுதி வார்த்தை சொல் ஒன்றி வருவது. இந்த வீடியோவில் TET exam paper 2க்கான நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டாப் 7 தமிழோட டாப் 7 கொஸ்டின்ஸ் தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்து பார்த்தோம். ஸோ எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் ஸோ எக்ஸாம் அன்னைக்கு காலையில் நம்ம Top 7 Tamil YouTube சேனலில் டாப் 7 கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம எப்பயுமே அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் இப்போ டெட் எக்ஸாமும் கொடுத்துருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இதுலேருந்து கொஸ்டின்ஸ் வந்தால் இல்லை, ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தது அப்படியே மெமரி ஆயிரும்ல, ஸோ நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி பேப்பர் 1க்கு டாப் 7 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு டைம் இருந்தால் அதுவும் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் பேப்பர் 1 சைக்காலஜியே போதுமா பேப்பர் 2க்கு அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக பேப்பர் 2க்கு ஆல்ரெடி படிச்சிருக்கீங்களா போதும், அதுலேருந்து வந்தால் கொஸ்டின்ஸ் மட்டும் அட்டன் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க, ரிலாக்ஸாக எழுதுங்க.
உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ப்ரூஃப் வேணும். ஸோ அதனால் உங்கள் ஆதார் கார்டு இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் பென் தான் வந்து யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? So black colour ball point pen தான் வந்து யூஸ் பண்ணணும். உங்களுக்கு தேவையான ஹால் டிக்கெட்டு, பென்னு, ஏன்னா ஐடி ப்ரூஃப், இது மூணும் வந்து நீங்கள் கம்பல்சரி ஹாலுக்கு கொண்டு போனால் போதும். வேறு எதுவும் தேவையில்ல. எப்பயும் போல தான் உங்கள் கூட யாராவது வர்றாங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்பென்சிவான திங்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம். ஸோ சப்போஸ் யாருமே வரல அப்படின்னா ஸோ தயவுசெய்து எதுவுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. லாங் ட்ராவலாக இருக்குது, மொபைல் வந்து வேணும் அப்படின்றவங்க நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்கள் சேஃப்டிக்காக. ஏன்னா நம்ம திங்ஸ் வச்சுருக்கும் போது அந்த ஞாபகத்திலே வந்து இருப்பீங்க. எக்ஸாம் வந்து கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி உங்களால் வந்து எழுத முடியாது. ஸோ அதனால் கூட யாராவது வர்றாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா உங்களுக்கு தேவையான படிக்கிற ஜஸ்ட்டு ரீட் பண்ணுறது மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? ஸோ நல்லபடியாக எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. எக்ஸாம் எழுதிட்டு வந்து எப்படி எழுதுனீங்க அப்படின்றத கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? All the best. Thank you.